நோய்களுக்கு தனித்தனியாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நோய்களுக்கு கோயிலுக்கு போனாலும் அதுக்குரிய மருத்துவர், அதுக்குரிய நமக்குரிய மருத்துவம் அப்படின்றதெல்லாம் சேர்ந்தது தான் கோயில். அப்படின்னும் போது சென்னையில் இப்போ தனித்தனியாக வியாதிகளுக்கு உண்டு. ஏன்னா வியாதிகள் இங்கே மக்களுக்கு நிறைய இருக்குது, ஹாஸ்பிட்டலும் பெருகி இருக்குது. எதுனாலும் ஹார்ட் ஆப்ரேஷன், கண் ஆப்ரேஷன், லிவர், கிட்னி இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பெரிய மேஜராக இருக்கக்கூடிய நோய்களுக்கு இந்த கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு உரிய மருத்துவ வசதியோடு நல்லா சுகமாயிடுவாங்க அப்படின்னா என்னென்ன கோயில் இருக்குங்க?
அதில் ரொம்ப பிரசித்தி வந்து கந்தசாமி கோயில், பாரிஸ்.
பாரிஸ் பாரிஸ்
நான் பார்த்த வரைக்கும் நான் நிறைய பேர் அனுப்புவேன். ரத்தத்தில் பாதிப்பு இருக்கவங்க, ரத்தம் பிரச்சனையானவங்களுக்கெல்லாம் அந்த கோயில் அது வந்து நிறைய விஷயத்தில் ரிசல்ட் கொடுக்கும். நர்வஸு, கண் இது போல் இருக்கிறதுக்கெல்லாம் alwarpetanjaneyar தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். கழிவு பாதை உபத்திரம், கழுத்து, முதுகு, இந்த ஹார்மோன் குறைபாடுகள், பெண்களுடைய தைராய்டு குறைபாடுகளுக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அடையார் அனந்தபத்மநாபன். இந்த ஆர்ட்டில் இது மாதிரி தொந்தரவெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பாடி குரு கோயில்னு ஒன்று உண்டு, திருவிழிதாயம்னு பேர். ரொம்ப பாடி குரு கோயில்னு கேட்டால் எல்லோரும் சொல்கிறோம். அந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷம், ரொம்ப லெவலுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். இந்த மன அழுத்தம், சைக்காலஜி எஃபெக்ட்டு, ஒரு மாதிரி டிப்ரெஷன், பயம், ஃபோபியா இது போல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது வந்து எப்போயுமே சென்னையில் நிறைய அம்மன் இருந்தாலும் இந்த சென்ட்ரல் முனீஸ்வரர் கோயில்னு இருக்கும், சென்ட்ரல் பிரிட்ஜு போகிற வழியில் பாடிகாட்.
பாடி காட்டுங்க.
அந்த முனீஸ்வரருக்கு எதிரில் ஒரு அங்காளம்மன் கோயில் இருக்கும். அந்த கோயில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அந்த அம்மன் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அங்கே போயிட்டு வர போயிட்டு வர ரிசல்ட்டு கிடைக்கும். நமக்கு யாராவது எதாவது பண்ணியிருப்பாங்களான்றதெல்லாம் போய் அங்கே ஒரு கயிறு வாங்கி கட்டிக்கினாவே போதும். வண்டிகளுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த பாடிகாட்டு முனீஸ்வரர் இருந்தாலும் என்னை பொறுத்தவரைக்கும் இந்த அங்காளம்மனும் நல்ல வேலை செய்யும். இதெல்லாம் ஆத்ம ரீதியான விஷயம், நல்லது நடக்கும்.
இந்த கிட்னி பிரச்சனை இன்றைக்கி நிறைய டயாலிசிஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் இருக்குது, லிவர் சம்மந்தமானதும் இருக்குது, அதிகரிச்சுக்கிட்டு வருது இப்போ. இந்த ரெண்டுத்துக்கும் லிவர் கிட்னிக்கு என்ன கோயில்?
அதாவது எப்பயுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்களேன், ரத்தம் சம்மந்தப்பட்டது தான் முருகர். அதுக்கு தான் கந்தசாமி கோயில் ரொம்ப சொன்னது, எஸ்பெஷலி ரொம்ப நல்ல விஷயத்துக்கு. அது நிறைய இடத்துல மிராக்கள் பண்ணும், மிராக்களே பண்ணும். இந்த கந்தசாமி கோயிலில் வந்து ரத்தம், லிவர்னா ரத்தம், கிட்னினா ரத்தம். இது வந்து ஒரு தத்துவமாக அந்த கோயிலுக்கு போக போக வேண்டுதல் பண்ண பண்ண நமக்கு நல்ல மருத்துவரும் மருத்துவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள் முடியாதவர்களுக்கு கூட அந்த கோயிலில் போய் வேண்டுதல் பண்ணணும். அந்த கோயில் கொடிமரத்தில் நின்று வேண்டுனாவே போதும், முருகன்கிட்ட போய் வேணும்னு அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அந்த கொடிமரம் வைப்ரேஷன் பெரிய வைப்ரேஷன். நான் நிறைய பேர்களுக்காக அங்கே போய் நின்று இருக்கேன். அது ரொம்ப அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும், ஆச்சரியமான அமைப்பு தரும். பாரிஸ் கார்னரில் சின்ன சந்துக்குள்ளே இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த இரும்பு கடைங்களுக்கு பக்கத்தில் பழமையான கோயில் அது. ஒரு சமூகம் வந்து அதை அப்படியே பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கிற ஒரு இடம். முருகர் இதோடைய சன்னிதானாலும் உள்ளே நுழைய முடியாது. அங்கே போகிறதுக்குள்ளேயே நமக்கே ஒரு ஃபோபியாலாம் வரும் கூட்டத்தில். ஆனால் அந்த சக்தி வந்து வேறு லெவலில் இருக்கும். அது வந்து ரொம்ப லெவலுக்கு நல்லது கொடுக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்ல அமைப்பு. அதே போல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னா சென்னையில் இந்த து சுதர்சன ஹோமம் பண்ணக்கூடிய ஒரே கோயில் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை எதாவது பண்ணுவாங்க. அது மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோயில். அங்கே மகா கணபதி ஹோமம் டெய்லி உண்டு. இந்த சுதர்சன ஹோமம், இந்த ஹோமங்கள்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணக்கூடிய கோயில் வந்து mahalingapuramayyappantemple கோயில். அதை போல் அந்த கோயிலில் போயிட்டு பண்ணுறது வந்து ஃபைனான்ஸுக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது. அது வந்து நிறைய லெவலுக்கு ஹெல்ப் பண்ணும். ரொம்ப சீப்பாங்க, ஐநூறுரூபா ஆயிரரூபா தான் இருக்கும். சந்தோஷமாக போய் உட்காரலாம், அவங்க சார்ந்தவங்க உட்காரலாம். அது வந்து ரொம்ப அளவுக்கு அனுகூலம் கிடைக்கும். அந்த கோயிலில் மட்டும்
அந்த சுதர்சன ஹோமத்தில் பங்கெடுத்துக்கணும்
பங்கு ஏற்றுக்கிறது. இவங்க உட்கார மூணு உடம்பு சரியில்லாதவங்க முடியலனாலும்
அவங்கள சார்ந்தவங்க உறவினர்கள்.
சார்ந்தவங்க உட்காரலாம். சென்னையில் மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோயிலில் இந்த சுதர்சன ஹோமம்ன்றது டெய்லி கணபதி ஹோமம் பண்ணும். அதில் மகா கணபதி ஹோமம் உண்டு, சாதாரண ஹோமம் உண்டு. சாதாரண ஹோமமே நம்மளால் பணம் பெருசாக கட்ட முடியலன்னா அது நூறுரூபாக்குள்ளே இருக்கும். மகா கணபதி ஹோமம் ஐநூறுரூபாக்குள்ள. ஆனால் எவ்ரி தேர்ட் சண்டே வந்து அவங்கக்கிட்ட ஸ்பெஷல் உண்டு. சுதர்சன ஹோமமும் உண்டு, மகா மிருத்துஞ்ச ஹோமமும் உண்டு. இந்த மிருத்துஞ்ச ஹோமம் வந்து எல்லா விதமான நோய்களுக்கும் உண்டான ஒரு அமைப்பு. அது வந்து நம்ம வருஷத்தில் ஒரு தடவை நம்ம பிறந்த மாதத்தில் அது பண்ணுறது வந்து இந்த நோய்களுக்கெல்லாம் நல்லது. நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் Black and White மூலிமா இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு பெரிய விஷயம். அது ரொம்ப நல்வாழ்க்கு நல்லது கிடைக்கும், அனுகூலம் ஏற்படும். இதை பண்ணி பாருங்கள், நிறைய ரிசல்ட் கிடைக்கும்.
அதே மாதிரி கேன்சருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது?
அதாவதுங்க ரெண்டு விஷயந்தான். நோய் என்னாவே விஷ்ணு படுத்திருக்கணும், பெருமாளாக இருக்கட்டும் சிவனாக இருந்தாலும் படுத்திருந்தால் இந்த நோய்களுடைய தாக்கத்தை குறைக்குமா. சென்னையில் அப்படி படுத்திருக்கிற பெருமாள் எனக்கு தெரிஞ்ச அடையாறு அனந்தபத்மநாப கோயில், நரசிம்மரும் இருக்கக்கூடிய இடம், ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய இடம், விநாயகர் இருக்கக்கூடிய இடம், சிவனும் இருக்கக்கூடிய அற்புதமான கோயில். அது தனியார் கோயிலாக இருந்தாலும் ரொம்ப பவர் இது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ரெட் ஹில்ஸை தாண்டி surruttapalli சிவன் இருக்குது. இந்த உடம்பு விஷம் மாதிரி மாறுறது தான் இந்த நோய்கள்லாம், அழுகிறது தான். ஏதாவது கவனிக்கலைன்னா பிரச்சனை. சிரமம் பார்க்காம போயிட்டு வந்துட்டிங்கன்னா ரிசல்ட்டு கிடைக்கும். ஏதாவது ரூபத்தில் மருத்துவர், மருந்துகள், கடவுளுடைய ஆசீர்வாதம், அதே போல் ஒரு கண மகா கணபதி ஹோமம், ஒரு மகா சுதர்சன ஹோமம்லாம் நல்லது கொடுக்கும். அது உங்களுக்கு நல்லது.